வேற மாதிரி ப்ரோ, தலைவன் ப்ரோ, என்ட்ரி வேற மாதிரி ப்ரோ.
கருப்பு உண்மையிலே ரொம்ப நெருப்பா இருந்த தலைவா. உண்மையிலே கருப்பு நம்ம பார்க்கும்போதெல்லாம் டீசர் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கை காலெல்லாம் படப்படம் ஆகி போச்சு. என்னடா படம் டீசரே இந்த அளவுக்கு இருக்குது, படத்தை பார்த்தே ஒன்றுன்ற மாதிரி. ஆனா
ப்ரோ டீசர் பிளாஸ்ட் ப்ரோ, நான் மாசம் இருந்துச்சு ப்ரோ.
செம செம செம.
அம்மாளுங்க நாங்க தான் பிளாக் பஸ்டர். 100 நாள் ஓடுதா இல்லையோ, அம்மால வெற்றி பிளாக் பஸ்டர் தான்
ப்ரோ. ப்ரோ அவன் கிடக்குறான் பிளகா பையன் ப்ரோ.
அதாவது ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இத்தனை வருஷத்துல ப்ரோ முத முதல்ல யார் பண்ணா? அந்த சூர்யா தான் கிஜினி மரத்துல பண்ணாரு. அதுக்கப்புறம் வேற எங்கன்னா பண்ணாங்களா? அவர் என்ன பண்ணிட்டாருன்னா உங்களுக்கே தெரியும், இவர் மோட்டோ. அவர் என்ன பண்ணாருன்னா சூர்யா வச்சு பண்ணி பண்ணி ட்ரெண்டிங் ஆயிட்டாரு. ஆனா அவருக்கு நடிக்கவும் தெரியல, எதுவுமே தெரியல. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதா சூரியனா வந்து பண்ணாரு. இத்தனை நாள் கம்முன்னு இருந்தாரு அண்ணன். நீ என்னோட வச்சு ட்ரெண்டிங் ஆகிற, அதை நான் விட்டு கொடுக்க முடியுமா? அதனால தான் அப்படி
ப்ரோ மேக்ஸிமம் எல்லா படத்துலயும் ஒரு ஒரு செலிப்ரேட்டிங் பண்றது போட தான் ப்ரோ செய்யும். அதெல்லாம் ட்ரோல் பண்றவனா அவெல்லாம் முட்டா ப்ரோ. எல்லா படத்துலயும் அஜித்
முதல்ல படம் படமா பார்க்கணும். என்னது படம் படமா பார்க்கணும், அவ்வளவுதான்
ப்ரோ. டீசர்னா என்ன கேக்குற கேள்வி நல்லா இருக்கான்னு கேக்குற. அண்ணா டீசர் என்னைக்குமே நல்லா தான் ப்ரோ இருக்கும். தரம் ப்ரோ, தரம் உண்மையா ப்ரோ.
சமைச்சு குத்துறாரு.
ஒரே ஒரு இது சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா,
1 கிலோ சிக்கன் பிரியாணி கேட்டா ஒரு 5 5 கிலோ,
கிலோ குடுக்குறாரு.
5 கிலோ 10 கிலோ குடுத்துருக்காரு.
அது மேலே தராரு, இன்னும் குடுத்துட்டே
அதே மாதிரி
சிம்பிளா சொல்லணும்னா அச்சிக்கிற அடி கொஞ்சம் நெஞ்சமான அடியில கட்ட பறகுது, கொட்டை தெரியுது, கொட்டை தெரியுது, ஹேட்டர்ஸோட கொட்டை தெரியுது.
கொட்டை தெரியுது,
டீசர் நல்லா இல்ல இப்ப சொல்ல சொல்லுங்க ப்ரோ, நார்மலா சொல்ல சொல்லுங்க.
நான் அவனுக்கு சூப்பரா அடிப்பேன்.
சங்கிங்களும்
சூப்பர். எப்பவுமே நாங்க சூர்யா ஃபேன் தான். கண்டிப்பா இந்த படம் நல்லபடியா சக்சஸா முடியுன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இது. தீபாவளிக்கு முன்னாடி அவர் சொல்ற மாதிரி தீபாவளின்றது ரிலீஸ் ஆகிற டைம் கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பார்த்தா அது தீபாவளி தான் அன்னைக்கு அவரோட mobile movie.
Karuppu title
super, very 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 எக்ஸைட்மெண்டா இருந்தது. எல்லாரும் முன்னாடியும் எல்லாருக்கும் பாக்குறது அது செம்ம.
சங்கிங்க தான் ஃபுல்லா வந்து அடிச்சு தள்ளுவாங்க இங்க. ஆனா இங்க வந்து
ப்ரோ அவர் டைரக்ஷன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னா டிஃப்ரெண்டான மைண்ட் திங்கிங் உள்ளவர் ப்ரோ. எப்படியும் ஃபர்ஸ்ட் மூவி வேற, அண்ணனுக்காக நல்லா பண்ணி கொடுப்பாருன்னு நம்புறோம். கண்டிப்பா நல்லா இருக்குமே இருக்கும் ப்ரோ.
தலைவா அது வந்து சில பேர் வேணும்னு சொல்ற தலைவா. கங்கு அப்புறம் நல்லா இல்லதான், நானும் நல்லா இல்லைன்னு சொன்னா. ஆனா வந்து வேணும்னு சில பேர் சொல்லக்கூடாது இல்ல. அது சில பேர் வேணும்னு பிறந்த சொல்லி அந்த படத்தையே வந்து எப்படி ஓரங்கட்டப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். போன முறை ரெட்ரோ படத்துக்கு என்ன சார் குறை? கோடி கூட எடுத்திருக்காரு சூர்யா சார், எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே ஒரு குறை சொன்னானுங்க. என்னத்துக்கு? சில பேருக்கு வேலை இல்லை குறை சொல்லன்றதுக்காக சொல்றாங்க. ஆனால் உண்மையாக நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. அதுக்காக வந்து யாரையுமே வந்து குறை சொல்லாதீங்க தயவு செய்து. அது இல்லாமல் நம்ம ஸ்டார் வந்து ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார் சாப்பிட்ற ஒரு பழம். அவர் வந்து எல்லாருமே கேட்குறாங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சு தான் இவர் எடுத்திருக்காரு. ஏங்க ஆல்ரெடி கஜினி படத்துலேயே நம்ம ஆள் பண்ணியிருப்பார் சூப்பராக, சூர்யா சார் பண்ணியிருப்பார் ஒரு சின்ன விஷயத்தை. அதை வச்சு இந்த திவாகர் சார்னு சுற்றி இருக்கிறாரு, இதை வச்சு இப்போ இவரை சுற்றி இருக்காரு. எனக்குமே புரியல, எனக்கு வந்து அப்படி படம் பண்ணுக்குது, பேச முடியல. படத்தை பார்த்தே ஆகணும் மாதிரி இருக்குது. டேரக்டர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இழுத்து பிடிச்சி லட்ச ரூபா செலவானா இருந்தால் 2 லட்சம் செலவானா என் சொந்த காசுல போய் போய் பார்ப்பேன். அந்த அளவுக்கு டேரக்டர் பார்க்க முடியல, போயிட்டு டக்குன்னு கூப்பிட்டு. இல்லை சார், உண்மையாக அவர் ஒரு நடிகர் சார். உண்மையாக மக்களோட பல்ஸ் நல்லது கெட்டது எல்லாருமே அவர் புரியும். ஏன்னா அவர் நடிகன்றதால மக்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு அவர் தெரியும். ஏன்னா வந்து சூர்யா சாருக்கு ஆள் 2-3 படங்கள் சர்க்கிள் ஏற்பட்டாலுமே கண்டிப்பாக இந்த கருப்பு நெருப்பாக இருக்கும். கண்டிப்பாக சொல்கிற ஃபர்ஸ்ட் நாள் நெருப்பாக எரியும் இந்த தேட்டரில்.
தரம் ப்ரோ டீசர் எல்லாம் பார்த்துனே இருக்கலாம் டீசர்லாம்.
பயங்கர மாஸ், நான் வேற லெவலு. இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. வேற நம்ம அண்ணனை பத்தி சொல்லவா வேணும்? ஆக்டிங்ல சரியா உருத்துட்டாவில மாசா இருக்கலாம், சரியா பண்ணிருக்காங்க. நான் இந்த தடவை பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்றோம். நல்லா வரணும் படம், சூப்பரா வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். சூப்பர் ப்ரோ, அபியங்கர் ப்ரோ சொல்லவா வேணும், மாஸ் பண்ணிட்டாப்ல. ஓகே.
ஆனால் டீசர் உண்மையான விஷுவல்ஸ்லாம் வேற லெவல். உண்மையிலே போன கங்குவா படம் எப்படி ஹிட்டாச்சா சரி, கங்குவா படம் எப்படி நல்லா இருந்துச்சு அந்த அளவுக்கு படம் இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு உண்மையே. டீசராக சூப்பராக இருக்குது உண்மையிலே. படம் வந்தால் தான் தெரியும்.
சாய் அபியங்கர் சொல்ல வேணாம், ஏன்னா அவர் போட்ட ரீசெண்ட்லியா எல்லா மியூசிக்குமே நல்லா பிளாஸ்டாக தான் இருந்துச்சு, எல்லாமே ஹிட் ஆயிடுச்சு. கண்டிப்பா இந்த டைமும் நல்லா தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறோம். கண்டிப்பா நல்லா பண்ணியிருப்பாரு, நல்லா தான் இருந்துச்சு ப்ரோ. உள்ள போட்ட டீசர் மியூசிக் எல்லாமே பிளாஸ்ட் ப்ரோ. அதான் wish you many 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 more happy of the day சூர்யானா, love you.
இது நான் படம் எல்லாரும் வந்து பார்க்கலாம். குக்காடு தரமா பண்ணி குத்துறாரு ஆர்ஜே பாலாஜி குக்காடு தான்.
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்த பேர் தான் தெரிஞ்சது செம்ம எக்ஸ்பெக்ட். காலையே நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம் ஏற்கனவே. சரி எதிர்க்கும் இங்கே வரலான்னு தான் திருப்பி வந்தோம். ஆனால் தேட்டரில் பார்க்கணும், தேட்டருக்கு எக்ஸ்பிரஷன் இன்னும் சூப்பராக இருக்கணும். அவர் ஃபர்ஸ்ட் படம் மூக்குத்தி அம்மன், எல்கேஜி அதெல்லாம் கொஞ்சம் காமெடியான ஜானரு. ஆனால் சூர்யா வடிச்சு கொஞ்சம் கமர்ஷியலாக பண்ணுவாருன்னு பார்க்குறோம். கண்டிப்பாக படத்தில் மெசேஜ் இருக்கும் நம்புறோம். ஏன்னா சூர்யா படம்னால மெசேஜ் இருக்கும். மியூசிக் பற்றி சொல்லி அவனா அபிநகர் ஃபர்ஸ்ட் சூர்யா கூட பண்ணுறாரு, அதுவும் ஒன்றும் சூப்பர். எதிர்பார்க்கல கருப்புன்னு வச்சது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஆனால் ட்ரெய்லருக்கும் இதுக்கும் கரெக்ட் ஆகுது. கருப்புன்னு ரொம்ப சூப்பராக இருக்கு. என்னன்னா அதெல்லாம் செம மாஸ். நான் அந்த சிங்கம் சிங்கம் சிங்கமெல்லாம் அந்த அந்த ஃபீலிங் கிடைச்சது. சிங்கம் அந்த பழைய ஜானர்லாம் அது கிடைச்சது. புது சூர்யாவா பார்த்தது ரொம்ப இதாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. Thank you
bro. இது நான் எதிர்பார்க்கல, கருப்புன்னு வச்சிருக்காங்க. செம்மையாக தான் இருக்கு படம். அவரோட லுக்கு வந்து ராவாக இருக்குது. பழைய சூர்யா பார்க்க முடியுது. அவர் கிளாசிக்காக முன்னாடி இருப்பார்ல சிங்கம்ல, அந்த மாதிரி அருள், அப்புறம் அவரோட கான்சிக்வன்ஸ் படம் பழைய படம் ஃபுல்லாக ஹிட் ஆனிச்சுல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஹிட் அடிக்கும். Sai Abhyankar music first movie மாதிரியே இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். நல்லா ஆர்ஜே பாலாஜி டேரக்ஷன் இந்த அளவுக்கு இருக்கும்னு பார்க்கல. ஸோ ஃபைட் சீன்லாம் அன்பறிவு செம்மையாக பண்ணியிருப்பாரு ஆக்ஷன் டேரக்டர். ஸோ எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு தான்.
டீசர் நல்லா இருந்தது.
கருப்பு டைட்டில் கேட்கும்போது கொஞ்சம் பயங்கரமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த டைட்டில் வச்சதுக்கும் அந்த அண்ணா அதில் துணி கருப்பில் போட்டு ஐயனார் மாரி உக்காஞ்சி ரொம்ப கெத்தாக இதுவாக இருந்தது. ஃபைட் சீனும் ஒன்று ஒன்று கொஞ்சம் செம்மையாக வச்சுருக்காப்புல. ஆர்ஜே ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல. நான் அசால்ட்டாக நடிச்சுட்டு போவார்ண்ணா. கஷ்டமான ஆக்டிங்காக இருந்தாலும் எங்கள் அண்ணன் நல்லா நடிச்சுட்டு போயிடுவார். அவர் நடிப்பு கோசம் தான் நாங்கள் கதை அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அவர் நடிப்பு கோசம் தான் நாங்கள் படத்தை வந்து பார்ப்போம். மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் அவரை விட்டு கொடுக்கவும் மாட்டோம். எந்த ஒரு படத்தையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு சாவர மட்டும் எங்களுக்கு சூர்யா அண்ணன் தான் மெயின். டைரக்ஷன் அவர் ரெண்டு படம் எடுத்தது, அது நான் பார்த்துருக்கேன். ரெண்டு படமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் தேட்டரில் போய் தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் நாள் ஆர்ஜே பாலாஜிக்கு. ஆனால் அவர் இந்த படம் வந்து அவரே சொல்லியிருக்காரு, ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் அவர் ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டாரு எங்களுக்கு.